பங்களாதேஷ்க்கு எதிராக இரண்டாவது டெஸ்ட் ஐநூறு வருட ஹிஸ்டரியை வந்துட்டு இந்தியா பதிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு ஒட்டுமொத்த பங்களாதேஷ் வீரர்கள் ரோஹித் சர்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணியிருக்காங்க. எதுவுமே நடக்கல, ஆனால் எல்லையற்ற சாதனைகளை இந்திய டீம் பதிவு பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். நேற்று விக்கெட் டேக்கர் லிஸ்ட்டில் வந்துட்டு டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஏழாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காருங்க. யாரை பின்னுக்கு கொண்டு போயிருக்காருன்னா நம்ம தமிழக வீரர் Ashwin, ஸ்டெயின், வாலஸ் அண்ட் கபில் தேவ் எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி டாப் டென் அதாவது செவனுக்கு முன்னேறி இருக்கார் என்றே சொல்லலாம். ஐநூற்றி இருபத்தி ரெண்டு விக்கெட் டேக் பண்ணியிருக்காருங்க. Same time cricket god Sachin Tendulkar ரெக்கார்டையும் வாழ்நாள் ரெக்கார்டை வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு Ashwin. அதாவது டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் அதிக முறை தொடர்நாயகன் விருது வாங்கினவர் நம்ம சச்சின் தாங்க. அவரையே பார்த்தீங்கன்னா ஓவர்டேக் முன்னிலையில் முந்தியிருக்கார் என்றே சொல்லலாம். Ashwin பத்தொன்பதாவது முறை தொடர்நாயகன் விருது வாங்கி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி தெரிக்க விட்டுருக்காருங்க. ஒன்றுமே நடக்கல. அதாவது இந்தியா பங்களாதேஷ் மோதும் ரெண்டு டெஸ்ட் கொண்ட தொடரில் வந்துட்டு ஆல்ரெடி ஒன்று வின்னு இந்த சீரீஸை பீட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன் டீம் இந்தியா. ஆனால் செகண்ட் டெஸ்ட் நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதா? ஏன்னா ரெயின் பார்த்தீங்கன்னா கட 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 பொழிஞ்சுக்கிட்டே இருக்கேன்றே சொல்லலாம் கான்பூரில். சேம் டைம் பார்த்தீங்கன்னா அந்த குரங்குகள் தொல்லை ஏகப்பட்ட இடையூறுன்னு வைங்களேன். இவங்களுக்கு மத்தியில் அந்த உசுரை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம்டான்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதாங்க என்ன சொல்கிறது, செகண்ட் டெஸ்ட் வந்துட்டு நடக்கவே இல்லை கான்பூரில். ஒன்று மழை வருது, இல்லை குரங்கு வருது. அதாவது விஷால் கூட வந்திருக்காரு. சில டெஸ்ட் மேட்ச்சில் வந்துட்டு பாம்பெல்லாம் வந்திருக்கும், அதை கூட பாதகமாக அனுப்பிடுவாங்க. ஆனால் அந்த குரங்கு தொல்லையே கண்ட்ரோலே பண்ண முடியலைங்க. இதுக்கு மேலே மேட்சே நடக்காதியா. ஏன்னா நேற்று மேட்சுமே சரியாக நடக்கலைங்க, பாதியிலேயே புட்டுக்குச்சு. நூற்றி ஏழுக்கு மூணு விக்கெட் விட்டுருந்தாங்க பங்களாதேஷ். அடுத்து ஓகே இன்றைக்கி ப்ரெஸ்ஸாக ஸ்டார்ட் பண்ணுவோம்னு பார்த்தா மழை தான் ப்ரெஸ்ஸாக அட்டமலை மாதிரி வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. பேல் லைட்டு கருங்குமுன்னு இருக்கு கான்பூரில். ஓகேயா மேட்ச்லாம் நடத்த முடியாது, கமிட்டியை கூப்பிட்டு வந்து என்ன தான் இப்போ பஞ்சாயத்து வச்சுக்கலாம், நீங்கள் மூணு நாள் வெயிட் பண்ணுறீங்களா இல்லை என்ன சௌரியம் இதை சொல்லுங்கன்னு ரெண்டு கேப்டன் நடுவர்கள்கிட்ட கேட்கும்போது பங்களாதேஷ் கேப்டனை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணணுங்க. அதாவது நாங்கள் நேரடியாக இந்தியா கூட மோதினாலும் நாங்கள் வின் பண்ண முடியாது, ஓகேவா. அதாவது இந்தியா ஆல்ரெடி ஒன் ஒரு டெஸ்ட் வின் பண்ணிட்டாங்க, இந்த டெஸ்ட்டும் அவங்க வின் பண்ண மாதிரியே எடுத்துக்கிறட்டுமே அப்படின்னு சாண்டோ பேசினாரு. அதனால தான் சாண்டோ இந்த நல்ல குணம் இருக்கிறதுனால தாங்க பாகிஸ்தானை வந்துட்டு பீட் பண்ணியிருக்காங்க, ஓகேவா, நம்ம பரம எதிரி நாட. இந்த நிலையில வந்துட்டு இந்த பெருந்தன்மையை பார்த்துட்டு ரோஹித் சர்மா ஒரு வேற லெவல் செயல் செய்ய போகிறார் என்று சொல்லாங்க. அதை வந்துட்டு கன்வே பண்ணியிருக்காரு பங்களாதேஷ் டீம் பிளேயர்கள்கிட்ட. அதாவது இந்த டெஸ்ட் வந்துட்டு நாங்கள் வின் பண்ணதா இருக்கலாம், ஆனால் நீங்கள் வந்துட்டு வளர்ந்து வரீங்க, சேம் டைம் பாகிஸ்தானை பீட் பண்ணியிருக்கீங்க, உங்களை கௌரவப்படுத்தும் விதமாக இந்த கப்பை வந்துட்டு வின்னிங் கப்பை வந்துட்டு ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிடுவோம், நீங்களும் ஜெயிச்சமா தான். ஏன்னா சொல்ல முடியாது, செகண்ட் டெஸ்ட் நடந்திருந்தா நீங்கள் இந்த டெஸ்ட்டை வந்துட்டு ட்ரா பண்ணியிருக்கலான்னு எப்படி சின்னவங்களை வந்துட்டு தட்டி கொடுக்கணும், ஓகேவா, வளர்ந்து வர்றவங்கள, அப்போ தான் அவங்க பெரிய ஆளாக முடியுங்க. அதை ரோஹித் சர்மா பெரிய இடத்துல பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். இதுதான் மேன் மக்கள் குணம்னு சொல்லுவாங்க. மெய் சிலிர்த்துட்டாங்கன்னு வைங்களேன், கூஸ் பம் நிகழ்வு என்று தாங்க சொல்லணும். ஒவ்வொரு ப- பங்களாதேஷ் வீரர்களும் ரோஹித் சர்மாவுக்கு சல்யூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூம் போய் எல்லாருக்கும் கை ஷேக் பண்ணிவிட்டு ஹக் பண்ணிவிட்டு நம்ம இந்த கப்பை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறோம்னு சொன்னார் பாருங்க. ஏன்னா பங்களாதேஷ் நாடு போயிருந்தீங்கன்னா தெரியும், நம்மளை அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது இந்தியன்ஸை. அவங்க மனசில் இருந்த வெறுப்பை கொஞ்சம் வந்துட்டு ரோஹித் சர்மா அன்பால் கலைச்சி போட்டிருக்காரு என்றே சொல்லலாம். இந்திய நாட்டையும் நேசிக்க வச்சிருக்காருங்க பங்களாதேஷ் ஃபேன்ஸ் மத்தியில், பங்களாதேஷ் நாட்டு மத்தியில் அண்ட் பங்களாதேஷ் பிளேயர்கள் மத்தியில். ஓகேவா? தற்போது ரோஹித் சர்மாவோட இந்த செயல் பாராட்டு குவிந்த வண்ணம் இருக்கிறது என்றே சொல்லாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இனி வர்ற மூணு நாட்கள் நடக்காதாமா, டெஃபினட்டாக வந்துட்டு ஊற்றிக்கிச்சுங்க. இந்த டெஸ்ட் வந்துட்டு ஒன்று ட்ராப் ஆகும். ஆனால் வந்துட்டு பங்களாதேஷ் கேப்டன் ஆல்ரெடி சொல்லிட்டார்ல, இந்த வெற்றியை நீங்களே எடுத்துக்கோங்க, ஏன்னா உங்களை நேரடியாக மோதி வின் பண்ண முடியாது, ஏன்னா நீங்கள் தான் டெஸ்ட்டில் நம்பர் ஒன் டீம்னு. இந்த நிலையில் இந்த டெஸ்ட் சீரிஸை இந்தியா பீட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், டபிள்யூடிசி அதாவது வேர்ல்டு கப் சாம்பியன் டெஸ்ட்டில் மூன்றாவது முறையாக தொடர்ச்சியாக இந்தியா ஃபைனல் போய் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பதிவு பண்ண போகிறாங்க என்றே சொல்லலாங்க.